Praise the Lord. திருப்பாடல்கள் 145 இறை வார்த்தை 9. ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை பொழுது உம்மை நோக்கி செபிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்றைய நாளில் கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி. ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்வார். பாருங்க, ஆண்டவர் ஏழை, பணக்காரன், கஷ்டப்படுறவன், இவன் நல்லவன் கெட்டவன் அப்படின்ற எண்ணம் ஆண்டவர் இடத்துல இல்லை. ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்வார். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழை பெய்ய செய்கிற அன்பு தகப்பன். அதே போல் நன்மையை ஆண்டவர் எல்லாருக்கும் தரார். தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுகிறார். அவர் நமக்கு நன்மை செய்கிறது மட்டும் இல்லை, அவர் நம்ம மீது எப்படி இருக்கார்? இரக்கம் காட்டுகிறார் இருக்கார். அன்று மோசே குழந்தையாக இருந்தபோது பார்த்தீங்கன்னா, அவரை அவங்க அம்மா என்ன பண்ணாங்க? ஆற்றுல விட்டுட்டாங்க. ஆற்றுல விட்டு தண்ணியில் தத்தளித்துட்டு இருந்த அந்த மகன் மீது ஆண்டவர் இரக்கம் கொண்டார். இரக்கம் கொண்டு அவரை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வழி நடத்தினார். அவர் அப்படியே விட்டிருந்தால் அவருடைய நிலைமை என்ன ஆயிருக்கும்? ஆனால் ஆண்டவர் அவரை தேர்ந்தெடுத்து, மோசேயை தேர்ந்தெடுத்து இஸ்ரேல் மக்களை வழிநடத்த ஒரு ஆயனாய் நமக்கு அந்த மகனை அனுப்பினார். அது மட்டுமல்ல, ஆற்றில் மிதக்க விட்ட மகன் செங்கடலை இரண்டாக பிரிக்க வைத்தார். அவர் கைகளாலே செங்கடலை இரண்டாக பிரிக்க செய்தார். அப்போ பாருங்க, நம்ம தாழ்மையில் இருக்கோம், நம்ம இந்த நாளில் கஷ்டப்படுறோம், நம்ம ஏழையாக இருக்கிறோம், நம்ம யாருக்குமே உதவாமல் இருக்கோம், நம்ம வெறுமையானவங்க, நம்ம யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம எதுக்கு இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்ற அந்த மனநிலையில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைய வார்த்தை ஆண்டவர் அற்புதமாக கொடுத்துருக்கிறார். அன்று மோசேயை தண்ணீரிலிருந்து தூக்கி எடுத்து அவரை செங்கடலை இரண்டாக பிரிக்க செய்தார். அப்போ பாருங்க, அப்போ தாழ்மையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாரு? இரக்கத்தை கொடுக்கிறார், நன்மை செய்கிறார். எல்லாருக்கும் நன்மை செய்கிற ஆண்டவர் அவர். இன்றைய நாளில் நாம் கவலையோடு இருப்போம். நம்ம பலவிதமான தேவைகள், பிரச்சனைகள் சொல்வது போல, என்னிடத்துல பணம் இல்லையே, காசு இல்லையே, என்னை யாரும் மதிப்பதில்லையே, எனக்கு வேலை இல்லையே என்று சொல்லி பல பேர் பலவிதமான தேவைகளில் இருப்பீங்க. கவலைப்படாதீங்க. ஆண்டவர் கவலைப்படவே உங்களை சொல்லலை. அன்று மோசேயை உயர்த்தியது போல இந்த நாளில் கூட உங்களையும் உயர்த்த ஆயத்தமாக இருக்கிறார். மோசே எப்படிப்பட்டவராக இருந்தார்? ஒரு திக்குவாயாக இருந்தார். அவர் சொல்லாரு, நான் திக்குவாயாச்சே, நான் என்ன செய்வேன்னு. ஆனால் ஆண்டவர் அவரை அற்புதமாக வழி நடத்தினார்.
அதுபோல் நம்மளும் இன்னைக்கு ஒரு இதற்குமே நம்ம தகுதியற்றவர்கள் என்ற மனநிலையில் நம்ம இருக்கிறோம்ல, நம்மளை தான் ஆண்டவர் இந்த நாளில் தேர்ந்தெடுக்கிறார். நீ எனக்கு உரியவன், நீ எனக்கு உரியவன் என்று சொல்லி அவருடைய பணியை செய்ய நம்மளை ஆயத்தப்படுத்துகிறார். இந்த நாளில் கூட நாமும் இந்த நாளில் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். நான் ஒன்றுக்கும் உதவாத பாத்திரமாய் இருந்தாலும் ஆண்டவர் அதை அற்புதமாய் வழிநடத்துகிறார். நம்ம களிமண்ணாக இருந்தாலும் ஆண்டவர் கையில் போகும்போது அப்பா அற்புதமான ஒரு பானையாய் நம்ம வடிவம் பெறுவோம். குயவன் கையில் இருக்கிற ஒரு களிமண் எப்படி உருவாக்கப்படுகிறதோ அதுபோல் ஆண்டவர் கையில் நம்மளும் எப்படி செய்வோம், உருவாக்கப்பட்டு பலருக்கு பயன்படுகிற பிள்ளைகளாக ஆண்டவர் நம்மளை இந்த நாளில் அழைத்திருக்கிறார். அதற்காக ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்று நாளில் கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீ எப்படிப்பட்டவர், எல்லாருக்கும் நன்மை செய்பவர், எல்லார் மீதும் இரக்கம் கூறுகிறவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும், மனிதர்கள் மட்டுமல்ல விலங்குகள், பறவைகள் எல்லாவற்றின் மீதும் நீ இரக்கம் காட்டுகிற அன்பு தகப்பனப்பா. இந்த உலகத்துல தன்னை தாழ்த்தி வெறுமையா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இரக்கம் கொண்டு அவர்களை இந்த நாளில் நீ உயர்த்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோப்பா. இந்த வேளையில் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமென்.